ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinus Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை 11. கடவுளே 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 என்று அறையை இரண்டாக்கி கொண்டிருந்தாள் பிரணதி. பரத்தோ கையில் வென்ஃப்ளா இன்ஜெக்ஷனை வைத்துக்கொண்டு அவளையே உற்று நோக்க, அவளோ அந்த ஊரில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் அழைத்து கொண்டிருந்தாள். அவள் அருகிலிருந்த மற்றொரு தாதியரோ வாய்க்குள் சிரித்து கொண்டிருக்க பொறுமை இழந்தான் Bharath. Stop this drama Pranathi. உன்னை விட சின்ன பொண்ணு என் பாப்பு. அவளே வென்ஃப்ளா போட்டு ட்ரீட்மெண்ட்க்கு ரெடி ஆயிட்டா. ஒய் காண்ட் you என்றான் சற்று கடுமையாக. உங்களுக்கு தான் தெரியுமே டாக்டர், எனக்கு இந்த ஊசினாலே பயம். இது தவிர வேற வழியே இல்லையா டாக்டர்? ரத்தம் எடுக்க இந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்கா என்றாள் பாவமாக. இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, ஆனா அது உனக்கு ஓகேவான்னு தெரியலையே என்றான். என்ன ஆப்ஷன் டாக்டர்? ஊசி குத்துற தவிர எதுனாலும் ஓகே தான் எனக்கு என்றாள் வேகமாக. Really? Okay, as your wish என்றவாறு அருகிலிருந்த சிறிய ரக சூச்சர் பிளேடை எடுக்க விழி விரித்தாள் பிரணதி. என்ன செய்றீங்க டாக்டர் என்றாள். வேற ஒன்றும் இல்லை, இந்த பிளேடால உன்னோட ரிஸ்டில் ஒரு கோடு போட்டா போதும், 15 மினிட்ஸ்ல பிளட் எல்லாம் வெளியே வந்துடும் என்க. ஐயோ டாக்டர், நான் பிளட்டை தான் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன், உயிர் இல்லை. It's okay, அந்த என்ஃப்ளாவே போடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் என்று விட்டு அவள் கண்களை இறுக மூடினாள். அவளின் மற்றொரு கையில் திடீரென மென்மையை உணர விழிகளை திறந்தவள் முன் நின்றிருந்தது குழந்தை பிரீத்திதான். ஃப்ரெண்ட், பயமா இருந்தா டீப் பிரெத் எடுத்து 1 2 3 கவுண்ட் பண்ணு, போயிரும் என்றாள் அவள் இனிமையான குரலில். அவள் கூற்றில் மயங்கிய பெண்ணவளோ மகுடிக்கு இசையும் சர்ப்பத்தைப் போல தலையாட்டியவாறு அவற்றை செய்ய, அவ்வளோதான், டன் சி என்றாள் குழந்தை. பிரணதியின் அடுத்த திசையை காட்டி அவள் அழகிய கோலி கொண்டு விழிகளை சிமிட்டியவாறு வெண்ஃப்ளா போடப்பட்டு ரத்தம் ஏற துவங்கியிருந்தது. வா பாப்பு, பெயினே இல்லை, your angel. அம்மா உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் என்றாள் அவள் மென் கன்னத்தை தடவியவாறு.
அப்பா தான் கத்து கொடுத்தாங்க என்றதும் பரத்துக்கு அப்பொழுதுதான் அண்ணனின் ஞாபகம் வந்தது. பிரணதி லிசன், நீ தான் பாப்புக்கு பிளட் டொனேட் பண்றேன்னு அண்ணனுக்கு தெரியாது. அவர் உன்னை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கார். இதுல வேற நீ அவரை அரைஞ்சு வேற வச்சிருக்க. கொஞ்சம் டைம் வேணும், அவரை டக்குன்னு சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால அவர் வந்தா நீ ஏதும் பேசிடாத. பெட்டர் இந்த மாஸ்கை போட்டுக்கோ. அவர் என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன். You just keep quiet, okay என்றான். பாவை அவளும் ம் என்று தலையாட்ட குட் என்றவன், பாப்பு நீங்க என்க இதழ்களின் மேல் விரலை வைத்தாள் குழந்தை. கிளவர்டா தங்கம் நீங்க என்று பரத் கொஞ்சும் போதே ஹே காய்ஸ் வாட்ஸ்அப் என்று வந்தான் ராம். ராமை கண்டதும் அங்கிருந்த அனைவரும் திருதிருவென விழிக்க விழிகளை சுருக்கி அனைவரையும் ஒருமுறை பார்த்தவன் வாட் என்றான் சற்று அழுத்தமாக. இல்லனா நாங்க யாரும் உங்களை இங்க எதிர்பார்க்கலையா, அதனாலதான் இந்த ஷாக்கு, வேற ஒன்னும் இல்லை என்றான் பரத். ம் என்ற ராம் பிரணதியின் அருகில் சென்று ஹாய் என்க அவளோ எந்த பாவனை முகத்தில் காட்டாமல் தலையை மட்டும் மேலும் கீழுமாக ஆட்டினாள். அவளை கூர்மையாக பார்த்த ராமு thanks என்றான் அழுத்தமாக. அதற்கும் தலையாட்டலையே பதிலாக தந்தாலும் thanks இப்படிதான் சொல்லுவாங்களா, தடிமாடு, இவனுக்கு நார்மலா பேசவே வராது போல என்று மனதினுள் கரித்து கொண்டாள். பிரணதியின் என்ன ஓட்டத்தை புரிந்த பரத்துக்கோ பாக்கெட்டினுள் அவள் ரத்தம் 100 டிகிரி செல்சியஸில் கொதிப்பது போல உணர்வு வர, அண்ணா வாங்கல, நாம ஆபீஸ் ரூம்ல போய் பேசலாம் என்றான். பிரணதியின் மேல் பதிந்திருந்த அவன் விழிகளை மட்டும் திருப்பி பரத்தை பார்த்த ராம் லேசாக தலையாட்டிவிட்டு தன் பேண்ட் பாக்கெட்டினுள் இருந்த இரு கைகளையும் விடுத்து குழந்தையை தூக்கி கொண்டு விறுவிறுவென அறையை விட்டு வெளியேறினான். அப்போதுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டனர் அனைவரும். அறைக்குள் சென்று 15 நிமிடம் ஆகிவிட்டது. பரத்தோ குழந்தையை பரிசோதனை செய்ய ராமு பேப்பர் வெயிட்டை சுழற்றியவாறு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தான். அவ்வப்போது அண்ணனை கண்காணித்த பரத்தோ, என்னாச்சுன்னா மீட்டிங் போனீங்களே, ஆல் ஓகே என்றான். Then good. Any other option Bharath என்க புரியாத பரத்தோ, எதுக்கு நான் ஆப்ஷன் என்றான். அந்த கேடுகட்ட ஜென்மத்தை தவிர வேற யாரும் இல்லையா பிளட் கலெக்ட் பண்றதுக்கு என்றான். பரத்தின் விழிகளோ அதிர்ச்சியில் விரிய, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? மாஸ்க் போட்டு பாதி முகத்தை மறைச்சா என்னால கண்டுபிடிக்க முடியாதுனா என்றான் சற்றே அழுத்தமாக. இல்லனா ஏற்கனவே அவ மேல கோவமா இருக்கீங்க, சொன்னா எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல, அதனாலதான். எப்படி நான் கண்டுபிடிச்சீங்க அது பிரணத்தின்னு என்றான் பரத் ஆர்வமாக. தொக்கா தெரிஞ்சது அந்த ரூம்ல அவளுக்கு மட்டும் மாஸ்க் போட்டிருந்தது. அப்புறம் did you watch? எல்லாம் பயத்துல பார்த்தா அவ மட்டும் என்னை முறைச்சிட்டு இருந்தா.
எல்லாத்துக்கும் மேல I can sense her என்றான். ஓ, ஆனா மாஸ்க்கு முறைச்சது வரைக்கும் ஓகே, அது என்னன்னா சென்ஸு? 1.5 வருஷமா என் கூட தான் இருக்கா, என்னாலேயே சென்ஸ் பண்ண முடியல. ஒரு நாள்ல எப்படி உங்களால சென்ஸ் பண்ண முடியுது என்றான் பரத் நக்கலாக. Not a big deal Bharath. ஏதாவது ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு சென்ஸ் பண்ணியிருந்தா பரவாயில்ல, நீதான் என்று ராம் கூறும்போதே okay okay I got it, relax அண்ணா என்று பரத் எங்க சுத்தினாலும் அங்கேயே வந்து நிறுத்துவாரு என்று எண்ணியவாறே விழிகளை உருட்டினான். But jokes apart, I am completely struck Bharath. அந்த பொண்ணு பிளட் தர்றதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை, ப்ளீஸ் வேற தேடு என்றான் ராம். அண்ணா, நிறைய பிளட் கலெக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணியாச்சு. 92% பிரணத்தியோட பிளட் தான் பாப்புக்கு பெருசாக சைட் எஃபெக்ட் தரல. பாப்பு விஷயத்தை நான் விளையாடுவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா என்ற பரத்தின் கேள்விக்கு இல்லை என்று தலையை மட்டும் ஆட்டினான் ராம். அண்ணனை ஆழ்ந்து பார்த்த பரத்தோ, எவ்வளோ பெரிய சர்ஜரினாலும் ஈஸியாக செய்கிற உங்களுக்கு ஏன்னா பாப்புக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடக்கூட கை நடுங்குது? அதில் 50% எனக்கு இருக்கும் தானே. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பான பொண்ணு இல்லை அவ என்று பரத் கூறும்போதே பிரணத்தியின் முகம் எங்கோ குடும்ப பெண்களை பார்க்கக்கூடாத இடத்தில் அவளை கண்ட ஞாபகம் வர ஸ்டாப் it என்று பேப்பர் வேட்டை தூக்கி அறையின் மூலையில் எறிந்திருந்தான் ராம். உங்ககிட்ட நான் எந்த பொண்ணுங்களை பத்தியும் சர்டிபிகேட் கேட்கல பரத். எனக்கு அவளை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. அவளை வேலையிலிருந்து அனுப்ப முடியுமா முடியாதா என்ற கேள்விக்கு பரத்திடம் பதிலில்லை. தலை கவிழ்ந்தவாறு அமர்ந்திருந்த தம்பியை கண்டு, லிவிட், உன்னை சொல்றதுக்கு ஒன்னும் இல்லை, உன்னை அப்படி மயக்கி வச்சிருக்கா என்றதும் அண்ணா என்று சத்தமாக அழைத்த பரத்தோ மேஜையில் தன் இரு கைகளையும் ஊன்றி ராமின் முகத்திற்கு நேரே வந்தவன், நான் ஒன்னும் குழந்தை இல்லைனா உங்க உடம்புல ஓடுற அதே ரத்தம் தான் என் உடம்புலயும் ஓடுது. உங்ககிட்ட இருக்கிற பிடிவாதத்துல கொஞ்சமாவது எனக்கும் இருக்கும்ல. நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, I don't bother. But இந்த ஹாஸ்பிட்டல் என்னோட கண்ட்ரோல்ல இருக்கிற வரைக்கும் அவ இங்க தான் வேலை பாப்பா. அதுக்கு நீங்க I like her, I love her, my அஃபயர்னு என்ன பேர் வச்சாலும் I don't mind என்றான் சற்றே அழுத்தமாக. What you mean Bharath? நம்ம அம்மா அப்பா நம்மளை இப்படி வளர்க்கலையே. ஆஃப்டர் ஆல் ஒரு பொண்ணுக்காக உன் அண்ணாவை எதிர்க்கிறியா என்றான். ஐயோ அண்ணா, அது அப்படி இல்லை, ப்ளீஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். உங்கள் லைஃப்ல இருந்த பொண்ணுங்களை வச்சு அது மாதிரி தான் எல்லாரும்னு எடை போடுறீங்க. பட் பிரணத்தி அப்படி இல்லை. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இந்த சப்போர்ட்டும் இல்லைன்னா she is like ஹெல்ப்லெஸ்னா. தெரியாம ஒரு வேளை செஞ்சா அது பாவம். ஆனா அவளை பத்தி நல்லா தெரிஞ்சும் இதை நான் செஞ்சா அதுக்கு பெரு துரோகம்.
நான் அதை செய்ய மாட்டேன். ஏன்னா நம்ம அம்மா அப்பா நம்மளை அப்படி வளர்க்கல என்றான் பரத். பரத் என்று பற்களை கடித்து அழைப்பதற்கும் டேடி என்று குழந்தை பிரீத்தி அழைப்பதற்கும் சரியாக இருந்தது. ஆம், அந்த அறையின் வாயிலில் குழந்தையின் கையை பற்றி கொண்டு கண்களில் நீர் பொங்க நின்றிருந்தது பிரணதிதான். சகோதரர்கள் இருவரும் அதிர்ந்தவாறு குழந்தையை தான் பார்த்தனர். ஏனெனில் இருவரும் வாத மும்மரத்தில் இருக்க எப்பொழுது குழந்தை அறைக்கு வெளியே சென்றால் எப்பொழுது இருவரும் வந்தனர் என்பதை அறிந்திலர். பரத்தோ கண்களில் கண்ணீருடன் உறைந்த நிலையில் பிரணதி நிற்பதைக் கண்டு ச்சே என்று இரு கைகளையும் தலையில் வைத்து அமர, ராமோ டிராமா பண்றா என்றான் மனதினுள். சட்டென கண்களை துடைத்தவள் சாரி என்று அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். அறைக்கு சென்று 15 நிமிடம் கழித்து அவள் கைப்பையை எடுத்தவள் வாயிலை நோக்கி நடக்க எதிரே வந்த அவள் தோழி காயத்ரியோ, பிரணதி பிளட் கொடுத்துட்டியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுடி, நானும் வந்துடுறேன் என்றவளுக்கு தலை கவிழ்ந்தவாறு சிறு அசைப்பை பதிலாக கூறி நகர்ந்தாள். வெளியில் சிறிது தூரம் சென்றவள் மீண்டும் ஒரு முறை திரும்பி மருத்துவமனையை பார்த்தாள். முதன் முதலில் இந்த மருத்துவமனையின் வேலைக்காக நுழையும் பொழுது எத்துணை மகிழ்ச்சி! சிறகுகள் விரித்து வானத்தில் பறப்பது போலவா உணர்ந்தாள். காலனியில் காண்பவர்கள் அனைவரிடமும் எனக்கு ஸ்ரீ ஹாஸ்பிட்டலில் வேலை கிடைச்சிருக்கு என்று தன் மகிழ்ச்சியை பகிர்ந்தாள். அங்குள்ள ஒவ்வொரு இடமும் அவளின் நினைவுகளை தாங்கி நிற்கும் சின்னங்கள். கை நடுங்க பறக்கும் முத்தத்தை வழங்கியவள் பாய் சாரி என்று விட்டு திரும்பியும் பார்க்காமல் நடந்தாள். பிழை 12. சற்று நேரத்தில் மேகம் கருகருவென கம்பளி போர்த்தியது போல் இடிகள் முழங்க மழை கொட்ட துவங்கியது. முதன்முறை கடவுளுக்கு கருணை பிறந்தது போலும் அடுத்தவர் முன் அழ விரும்பாத அவளுக்கு கண்ணீரா மழை நீரா என்று தெரியாத அளவுக்கு கொட்டி தீர்க்கின்றதே. விறுவிறுவென பாதி தூரம் நடந்துவிட்டாள். எட்டுக்கள் எழவில்லை. இருந்த ஒரே நம்பிக்கையும் இன்று உடைந்து விட்டது. நாளையிலிருந்து அனைத்தையும் மீண்டும் முதலிலிருந்து துவங்க வேண்டும். எங்கிருந்து துவங்குவது, எப்படி துவங்குவது என்று புரியவில்லை. இதற்கு மேல் மனதை அடக்க முடியவில்லை. அவ்விடத்திலேயே மண்டியிட்டு விம்மி வெடித்து விட்டாள். மழை பெய்ததாலும் ஊருக்கு சற்றே அது ஒதுக்குப்புறம் ஆதலாலும் ஆட்கள் அரவம் அதிகம் இல்லாததால் வசதியாக போயிற்று அவளுக்கு. எவ்வளவு நேரம் ஆகியிருக்கும் என்று அவளே அறியாள். அழுகை விசும்பலாக மாறியிருந்த சமயத்தில் ஒரு கரம் அவள் தோள்களை தழுவ திடுக்கிட்டு எழுந்து நின்றாள். அவள் முன் மத்தியம வயதில் ஒரு பெண்மணி நின்றிருந்தார். என்னாச்சுமா, விழுந்துட்டியா என்றார் அவள் கண்களை உற்று நோக்கியவாறு. ம், ஆமா என்றாள் கரகரத்த குரலில்.
மழை பெய்யுற சமயத்துல பார்த்து போமா என்றவர் என்ன நினைத்தாரோ பிரணதியின் தலையில் கை வைத்து பிரே செய்ய துவங்கியிருந்தார். 2 நிமிடங்களுக்கு பிறகு காட் பிளஸ் யூமா என்றதும் தன்னை அழுத்தி இருந்த சுமை பறந்ததாக உணர்வு அவளுக்கு. ஆம், இந்த பெண்மணியே நான் இருக்கிறேன், எழுந்திரு என்றுரைக்க இறைவன் அனுப்பிய தேவதை பெண்ணாக எண்ணினாள். அவள் முன் சுடக்கிட்டவர், என்னாச்சு, உன் பேர் என்னன்னு கேட்டேன் என்றார். பிரணதி. நீங்க என்றாள். இவாஞ்சலின். சர்ச்சுக்கு வந்தேன், மழையில மாட்டிக்கிட்டேன் என்றார். அப்போ நிச்சயம் இவர் ஏஞ்சல் தான் என்று மனதினுள் சிலாகித்து கொண்டாள். ஆமா, நீ என்ன செய்யற? மீன் எங்க வேலை பார்க்கற என்றார். இல்ல, வேலை தேடிட்டு இருக்கேன் ஆண்டி என்றாள். ஓ, you don't mind, நான் சின்னதா டிசைனர் புட்டிக் வச்சிருக்கேன். ஆட்கள் கொஞ்சம் ஷார்ட்டேஜா இருக்கு. உனக்கு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் அங்க வாயேன் என்றார். நடந்து கொண்டிருந்தவள் அவர் கூற்றை கேட்டதும் அப்படியே நின்றுவிட தன்னுடன் வந்தவளின் அரவம் இல்லாததால் திரும்பி பார்த்தார். என்னாச்சு, இஷ்டம்னா வா, இல்லைனா it's okay, நான் உன்னை கம்பல் பண்ணல என்றார் மிகவும் தன்மையாக. ஐயோ இல்ல இல்ல, நான் வர்றேன், எப்போ வரணும், நாளைக்கு வரட்டுமா என்றாள் பெண்ணவள். மென் புன்னகை செய்தவரோ அவள் கன்னத்தை தட்டி கொடுத்து அவர் விசிட்டிங் கார்டையும் கொடுத்துவிட்டு அவருக்காக காத்திருந்த காரில் ஏறி சென்று விட்டார். அவர் சென்ற அடுத்த நொடி பின்னால் இருந்த தேவாலயத்தின் சிலுவைக்கு பறக்கும் முத்தத்தை வழங்கியவள் thank you God, love you God என்று அடிவயத்திலிருந்து கத்தியவள் மழை நீரை தன் கால்களால் வாரி இறைத்தவள், ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல என்று சத்தமாக பாடிக்கொண்டே நடைமேடையில் துள்ளி ஓடினாள். இவற்றை இரு ஜோடி கண்கள் சிக்னலில் நின்றிருந்த காரினுள்ளிருந்து பார்த்து கொண்டிருந்தது. வேற யாரும் அல்ல, பரத் மற்றும் ராம் தான். என்னவோ சொன்ன, இந்த வேலை இல்லைன்னா அவ கொலாப்ஸ் ஆயிருவான்னு. நல்ல வேளை தொல்லை விட்டதுன்னு ஆடி பாடி ஓடிட்டு இருக்கா. நீ தான் எதையோ பறி கொடுத்தது போல உக்காந்துருக்க என்றான் கடுப்புடன். சிறிது நேரத்திற்கு முன் அறைக்கு வந்த பரத் கண்டது பிரணதியின் ரெசிக்னேஷன் லெட்டரும் அந்த மாத சம்பளத்தை எடுத்துக்கொள்ளுமாறும் இரத்த தானத்திற்கு வழங்கப்பட்ட பணமும் மருத்துவமனையில் அவளுக்கு வழங்கப்பட்ட மொபைலும் அவளின் சிறு கழுத்து செயினும் அங்கிருக்க அறிந்து கொண்டான் பரத். தங்கள் உரையாடலை முழுவதுமாக கேட்டிருக்கிறாள். தனக்கும் அண்ணனுக்கும் பிரச்சனை வேண்டாம் என்று விலகி சென்றிருக்கிறாள் என்று எண்ணிக்கொண்டு இருந்தவனின் முன் வந்து நின்றாள் அவள் தோழி காயத்ரி. என்னாச்சு டாக்டர், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினா கூட போக மாட்டா, பாவம் டாக்டர் அவ என்று அவள் அன்னையை இழந்ததிலிருந்து கடைசியாக சர்வாவின் தந்தை, உண்மையிலே நீ நல்ல தாய்க்கு பிறந்திருந்தா என் புள்ள பின்னால சுத்த மாட்டேன்னு நினைக்கிறேன், மீறினா அந்த கேஸ்ல உன்னை உள்ள போட்டுருவேன் என்று கூறியது வரைக்கும் அனைத்தையும் கூறி முடித்தாள் காயத்ரி. நெற்றியை தேய்த்தவாறு அமர்ந்து விட்டான் பரத்.
அந்நேரம் ராம், பரத் கிளம்பலாமா என்க அண்ணனை ஹோட்டலில் டிராப் செய்ய சென்றவர்கள்தான். அப்பெண்மணி காரில் சென்றவுடன் பிரணதியின் ஆட்டத்தைக் கண்டு ராம் அவ்வாறு கூறினான். இல்லனா you are wrong என்றான் பரத் பிரணதியின் செயினை உள்ளங்கையில் தாங்கியவாறு. அதை கண்ட Ram, oh very clever she's. You know one thing Bharath, நம்ம பிட்சா வாங்கினா எக்ஸ்ட்ராவா சில்லி ஃப்ளேக்ஸும் சீசனிங்கும் கொடுப்பாங்க. ஏன் தெரியுமா? பிஸ்னஸ். ஹியூமன் சைக்காலஜியை யூஸ் பண்ணி அவங்க பண்ணுற பிஸ்னஸ். இந்த எக்ஸ்ட்ரா பேக்கெட்ஸை நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒரு மூலையில் போட்டு வச்சுருப்போம். 2-3 டேஸ் கழித்து மறுபடியும் நம்ம அதை பார்க்கும்போது நம்மளுக்கு டெம்ப்ட் ஆகும் மறுபடியும் பீஸா சாப்பிட்ணுன்னு. அது போல தான் அவளும். She knows you very well. அதுவும் எப்படி சிம்பத்தைஸ் கிரியேட் பண்ணுறா. இந்த செயினை பார்க்கும்போதெல்லாம் உனக்கு அவ ஞாபகம் வரும். போன இடத்துல எதுவும் செட் ஆகலைன்னா உன்னை ஒரு ஆப்ஷனாக வச்சிருக்க தான் அவளோட எண்ணம் என்றதும் கடவுளே என்று நெற்றியை தேய்த்தான் பரத். ப்ளீஸ்ண்ணா, காலையிலிருந்து எதுவுமே சரியில்லை, ப்ளீஸ் என்னை விட்டுருங்க என்று கெஞ்சி விட்டான். ஒரு வழியாக ஹோட்டலும் வர அண்ணனை டிராப் செய்த பரத் கால் செய்தது அவன் தம்பி லக்ஸுக்கு தான். காலை அட்டன் செய்த Lux, hey what's up man என்க புரிந்து தள்ளிவிட்டான் Bharath. Okay okay, cool cool, relax என்று கூறியே சோர்ந்து விட்டான் லக்ஸ். திட்டி முடித்த பரத் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க, hey what happened bro, why this much green words? என்ன ப்ரோ, ராமண்ணா கூட 2 டேஸ்க்கு இவ்வளோ மூச்சு வாங்குது உனக்கு? வருஷம் ஃபுல்லாக கூடவே இருக்கிற எங்களை கொஞ்சம் திங்க் பண்ணு ப்ரோ. அதுவும் நானெல்லாம் யோகால இருக்கிற அத்தனை கலையும் படிச்சு வச்சிருக்கேன் ப்ரோ. அண்ணாவை பார்த்தாலே ஞான யோக நிலைக்கு போயிடுவேன், இல்லைனா ஃபேமிலி ஸ்பாயில் ஆயிரும் பாரு என்றான். டேய் என்று பல்லை கடித்து பரத் எதையோ துவங்க ஆயத்தமாக, ஓகே ஓகே அண்டர்ஸ்டாண்ட், நைட்டு நானும் மம்மியும் வீடியோ கால் பண்றோம் ஓகே என்று நெஞ்சை பற்றி கொண்டு கட் செய்தான் லக்ஸ். அதே அன்றிரவு கை கால்களை ஆட்டிய வண்ணம் மொபைலை உற்று நோக்கி கொண்டிருந்தான் பரத். அவன் எதிர்பார்ப்பை பொய்க்காமல் லக்ஸிடமிருந்து காலும் வந்தது. ஹலோ ப்ரோ என்க. அம்மா எங்க லக்ஸ் என்றான் வேகமாக. டேய் டைனி ப்ரோ, ஹலோனா பதிலுக்கு மரியாதைக்காவது ஹாய்னு சொல்லணும், இது கூட தெரியாம என்ன கல்ச்சர்ல இருக்க நீ என்று கூறி முடிக்கும் முன்னரே you bloody என்று மீண்டும் லக்ஸ் கூறியது போல் கிரீன் கிரீன் வேர்ட்ஸால் அவனை அர்ச்சிக்க, ஓகே ஓகே சில் ப்ரோ என்றவன், பட் அம்மா ஃபீலிங் not well bro என்க. ஓ, என்னாச்சு? குளிர் காய்ச்சல் வந்திருக்குமே என்றான் லக்ஸோ. ஆமா ப்ரோ, எப்படிடா என்க. தெர்மோமீட்டர்ல 103 செல்சியஸ்ன்னு காட்டியிருக்குமே என்க. எக்ஸாக்ட்லி, எப்படி ப்ரோ என்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால மீராக்கா வந்து அம்மாக்கு காஃபி கொடுத்துட்டு போயிருப்பாங்களே, பக்கத்துல அப்பாவும் நெஞ்சு லைட்டா வலிக்குதுன்னு படுத்திருப்பாரே என்க. ஓ காட், யாரா நீ என்றான் லக்ஸ். ஏச்சி மூடு, ராமண்ணா கிட்ட இருந்து தப்பிக்க இந்த ஐடியாவை அம்மாவுக்கு கத்து கொடுத்ததே நான் தான், அதை என்கிட்டே காட்டுறாங்களா? குடு போனா அவங்க கிட்ட என்றான் சற்றே அழுத்தமாக. அடுத்த சில நொடிகளில் பரத் கண்ணா என்று சத்தம் வர, சுமி இதோட நிறுத்திக்கோ, நீ நடிக்கிறன்னு தொக்கா தெரியுது என்றான் பரத். கண்டுபிடிச்சிட்டியா? சரி சொல்லு என்ன என்றார். நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. காலையில ராம் அண்ணாக்கு கால் பண்ணி ரொம்ப எமர்ஜென்சி, உடனே ஆஸ்திரேலியாவான்னு சொல்றீங்க என்றான். ஐயோ, இந்த 3 நாள் தாண்டா அம்மா கொஞ்சம் நிம்மதியா மூச்சு விடுறேன். அதுவும் ராம்கிட்ட எனக்கு பொய் சொல்லவே வராது. நீயாவது நான் பேசினாதான் பொய் சொல்றேன்னு கண்டுபிடிப்ப, அவன் நான் நினைச்சாலே கண்டுபிடிச்சிருவான்டா என்றார் பாவமாக. சரி, பொய் சொல்ல வேண்டாம், அதான் உங்களுக்கு முட்டி வலி இருக்கே, பயங்கர பெயினா இருக்கு, என்னன்னு வந்து பாருன்னு சொல்லுங்க என்றான். டேய், அவன் பிளைட்ல இருந்து இறங்கினோடனே நேரா என்ன ஆபரேஷன் தியேட்டருக்கு தாண்டா கூட்டு போவான் என்க. என்ன புள்ள வளர்த்திருக்க சுமி, எல்லாம் ஒன்ன சொல்லணும். நீ சரியா வளர்த்திருந்தா இப்படிலாம் நடக்குமா? சரி விடு, அப்பா கிட்ட போன கொடு என்க. ஐயோ அவரா? அவருக்கு நெஞ்சு வலிடா, நெஜமாவே நெஞ்சு வலி. இந்த 3 நாள் தான் கொஞ்சமே கொஞ்சமா நல்லா இருக்காரு. என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்கடா என்று சுமித்ரா கெஞ்ச. ஆகா, ராமண்ணாவா வந்தது போல தெரியல, குடும்பமே சேர்ந்து பிளான் பண்ணி இங்க அனுப்பி விட்டுருக்கீங்க என் உயிரை வாங்க. இல்ல சுமி, நீ மட்டும் ராமண்ணாவை அங்க ஊருக்கு கூப்பிடல, ஆசையா வச்சிருக்கியே உன் அப்பா பேரை, அதை மாத்திருவேன் என்றான் பரத். தாராளமா மாத்திக்கோடா, முடிஞ்சா என் பேரையும் சேர்ந்து மாத்தி வச்சிரு. ஆனா ராம் மட்டும் கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டும்டா என்றார் சுமித்ரா பாவமாக. போதும் சுமி, வெறியாகுது எனக்கு. உன் புருஷன் தவசில நெஞ்சு பிடிச்சிட்டு இன்னும் தவத்துல தான் இருக்காரா? இங்க லோக்கல்ல ஓடி ஓடி கான்டாக்ட் எடுத்து மூத்த மகனை மீட்டிங் மீட்டிங்னு அனுப்பும் போதே நான் சந்தேகப்பட்டிருக்கணும் என்று பரத் ஆதங்கப்பட, ஏண்டா கண்ணா என்னாச்சு? யூஸ்வலா உனக்கும் ராம்க்கும் ஒத்து போயிருமே, இந்த தடவை அவனும் உன்னை கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் பண்றானே என்றார் சுமித்ரா. எனக்கும் அண்ணாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லம்மா.
இப்போ ராமண்ணாவுக்கும் பிரணதிக்கும் தான் பிரச்சனை என்றவுடன், டேய் அது யாருடா பிரணதி, புது பொண்ணா என்க. சுமி, இப்பதானே உன்னை மரியாதையா அம்மான்னு கூப்பிட்டேன், ஏன் உன் மரியாதையை நீயே கெடுத்துக்கிற என்றதும், ஓகே ஓகே சாரி சொல்லு என்றவுடன் பிரணதி ஹாஸ்பிட்டலில் ஜாயின் செய்ததிலிருந்து கடைசியாக அவள் வெளியேறியது வரை அனைத்தையும் கூறி முடிக்க, அடக்கடவுளே பாவண்டா அந்த பொண்ணு, அவ கூட அவனுக்கு என்னடா பிரச்சனை? சரி இன்னும் கொஞ்ச நாள் தானே, ராம் இங்க வந்துருவான், அந்த பொண்ணை பார்த்து பேசு என்று அவர் கூறும்போது ஊ என்று யாரோ ஊளையிடுவது போல் சத்தம் வர, ஏண்டா கண்ணா நான் தான் அவளை மறுபடியும் சேர்த்துக்கோன்னு சொல்றேன்ல, நானும் வேணும்னா அவகிட்ட பேசுறேன், அதுக்கு போய் எதுக்குடா அழற என்றார். அட நீ வேற சுமி, உன் சின்ன மகன்தான் பிரணதி ஸ்டோரியை கேட்டு அழுதுட்டு இருப்பான், போனை கொடு என்றதும், டே லக்ஸ் இந்த அண்ணன் பேசணுமா என்றதும், சொல்லுடா டைனி ப்ரோ என்க. என்ன ஃபீலிங்ஸா இல்ல ஃபீலிங்ஸான்னு கேட்டேன். அடச்சி நிப்பாட்டு, 7 கழுத வயசாச்சு, நீ இப்படி ரியாக்ட் பண்றத பார்த்தா எனக்கு அசிங்கமா இருக்குடா என்றான். எது அசிங்கமா இருக்கா? உனக்கா தானடா ஃபீல் பண்ணேன், தேவைதான். அப்புறம் என்றான் லக்ஸ். பரத்தோ என்ன அப்புறம் என்க. இல்ல ராமண்ணா அங்க இருக்கிறது உனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு போல என்றதும், எட்டு சிறுப்ப நாயே என்று பரத் ஆரம்பிக்கும் போதே, okay bro good night, have a nice dream என்று காலை கட் செய்துவிட்டு அறைக்கு வெளியே ஓடினான் லக்ஸ். லக்ஸ் ஓடுவதைக் கண்ட சுமித்ராவோ கணவரை நோக்க தவசீலனோ ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். என்னாச்சுங்க என்றார். இல்ல, என் பெரிய மகன் ஒரு ரகம், என் ரெண்டாவது மகன் உங்க அப்பனை போல ஒரு மாதிரி வேற ரகம், மூணாவது மகன் என்ன ரகம்னே தெரியல என்றதும், எங்க அப்பாவை பத்தி பேசணும்னா உங்களுக்கு தூக்கம் வராதே என்று கூறும்போதே, ஆ அப்பா லைட்டா நெஞ்சு வலிக்குதே என்று தவசீலன் கூற, ஐயோ என்னாச்சுங்க என்னாச்சு என்று அவர் மார்பை தேய்க்க, அப்படிதாமா அப்படிதான் என்றவர், அப்பாடா ஒரு இன்னசென்ட் பொண்டாட்டி இருக்கிறது எவ்வளோ நல்லது என்று மனதினுள் கர்வம் கொண்டார்.